ஒரே ஒரு இலை இருந்தால் போதும், இவ்வளோ இவ்வளோ ஈஸியாக snake plant வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பி தாங்க ஆகணும். பாருங்கள், ஒரே ஒரு இலை தான் நான் நாலாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒன்று, நெக்ஸ்ட் இது ரெண்டு, இது வந்து வாடி பொறுக்கு மூணு, இது வந்து நாலு. ஸோ நாலு இலையை வந்து நாலு, அதாவது ஒரு இலையை வந்து நாலாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு செடி சூப்பராக வந்து உருவாயிருக்கு. ஆனால் கொஞ்சம் லேட்டாகும், எனக்கு டூ மந்த்ஸுக்கிட்ட ஆயிருக்கு. ரொம்ப பெரிய இலைன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறாக கூட நீங்கள் கட் பண்ணி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சிங்கன்னா அவ்வளோ செடிகளையும் வந்து வளர்க்க முடியும். ஆனால் அந்த இலை பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு அடியில் கொஞ்சம், அதே மாதிரி மண்ணுக்கு மேலே இருக்கணும். நான் வந்து வேணால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இலையிலேருந்து வந்தது பாருங்களேன். அந்த இலையில வந்து வேர் பிடிச்சி அதுல இருந்து இன்னொரு செடி வந்து உருவாயிருக்கு. எங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வயல்வெளிகளில் விளைகள் எல்லாம் சூப்பராக ஈஸியாக வந்து வரக்கூடியதான். இருந்தாலுமே நம்ம சிட்டியில் வந்து வளர்க்குற அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நிறுத்திடுமா என்ன? ஸோ அதனால் நான் வந்து வளர்க்க ஆரம்பித்தேன். ஸோ செடி கிடைக்கல கிடைக்காததுனால ஒரு ஒரு இலையை எடுத்து நாலு செடியை வந்து உருவாக்கினேன். ஸோ இதை வந்து பக்கத்தில் வந்து நெய்பர்கிட்ட சொன்னதும் அவங்க சொன்னாங்க, எதுக்குங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறீங்க, எங்கிட்ட தான் செடி இருக்கே அப்படின்னு சொல்லி இன்னொரு செடியை எனக்கு கொடுத்தாங்க. அதுதான் இந்த ரெண்டு செடிங்க. ஸோ நாங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்றுக்கு நெய்பர்ஸ் வந்து செடிகள் வந்து மாறி மாறி எடுக்கிறது வழக்கம். ஸோ அந்த மாதிரி என்னோடய நெய்பர் வந்து கொடுத்ததான். என்னோடய நெய்பருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனி எதுக்குங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சூப்பர்பாக ஈஸியாக வந்து snake plant வளர வைங்க. ஒரே ஒரு இலை எடுங்க, சூப்பர்பாக ஈஸியாக வளர வைங்க. இது இன்டோராகவும் அவுட்டோராகவும் வளர்க்கலாம். அதே மாதிரி தண்ணியில் கூட இதை வந்து வளர்க்கலாம். Thank you.